பொதுக்கூட்டத்தில் சீமான் அவர்கள் விஜய்க்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இனி உறவுலாம் கிடையாது, எதிரிதான். சென்னை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சேப்பாக்கத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தவெக தலைவர் நடிகர் விஜய் மற்றும் அவரது தொண்டர்களை மறைமுகமாக சாடி விஜய்க்கு எதிராக அரசியல் போரை பகிரங்கமாக அறிவிச்சிருக்காங்க. இனி உறவுலாம் கிடையாது, எதிரிதான் என்று அவர் ஆவேசமாக முழங்கியிருக்காங்க. கூட்டத்தில் பெரும் திரளான ரசிகர்களும் ஆதரவாளர்களும் கூடியிருந்த நிலையில சீமான் தனது உரையை ஆத்தாடி பெரியம்மா மகன்ல சித்தப்பா உள்ள இதிலே தாண்டா நம்ம இனிமே அந்த பாவம்லாம் பார்க்கக்கூடாதுடா என்று தொடங்கி அரசியல் என்பது உணர்ச்சி பூர்வமானதாகவும் புனிதம் கொண்டதாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்திருக்காங்க சீமான் அவர்கள். இது சினிமா அல்ல, இது சாதாரணமான அரசியலும் இல்லை. தமிழ் தேசியத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியமாக கொண்டு செல்லும் அரசியலை நாம் தமிழர் கட்சியின் நோக்கம் என்று சீமான் திட்டவட்டமாக தெரிவித்தாங்க. இது சினிமா அல்ல, இது சாதாரண அரசியலும் அல்ல என்று அவர் கூறினாங்க. மேலும் தற்போது சில ரசிகர் கூட்டத்தை வைத்து அரசியலாக்க முயற்சி செய்கின்றாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் லட்சிய கூட்டத்தை உருவாக்கிறோம் என்று விஜயின் அரசியலின் நகர்வை குறிப்பால் உணர்த்திருக்காங்க. நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் எவனாவது எதிர்கொண்டிருப்பார் என்று சவால் விடுத்த சீமான் அவர்கள் தன்னலமில்லா தூய அரசியலை முன்னெடுக்க தாங்கள் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தாங்க. அறிவாளிகள் கூறிய எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்துதான் சாதனைதான் என்ற பொன்மொழியும் அறிவாசன் அம்பேத்கர் துன்பங்களுக்கு மத்தியில்தான் சாதிச்சாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீமான் தனது உரையில நினைவு கூர்ந்து சமூக நீதிக்கும் சுயமரியாதைக்கும் அடையாளமாக இருக்கும் தமிழர் அரசியலை மீட்டெடுக்கவும் அதன் அடிப்படையில் ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதை நாம் தமிழர் கட்சியின் லட்சியம். அதன் பக்கத்தில் மக்கள் நிற்கும் வரை எந்தவித சிந்தனையும் குவியாது என்று வலியுறுத்தியிருக்காங்க. சீமானை இந்த கருத்துக்கள் தவெக தலைவர் மற்றும் அவரது தொண்டர்கள் நேரடியாக தாக்கி பேசும் வகையில் அமைந்திருந்துச்சு. முன்னாடி சகோதரர் என்று சொன்னாங்க சீமான், இப்போ எதிரி அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. நடிகர் விஜய் அரசியல் பயணிக்க தொடங்கிய ஆரம்ப கட்டத்தில் சீமான் அவரை எனது சகோதரர் விஜய் என்றும் அன்புடன் கூறியிருந்தாங்க. ஆனால் விஜய் தனது கொள்கைகளை வெளியிட்ட போது குறிப்பாக பெரியாரை கொள்கை தலைவராக கொண்டதற்கு சீமான் அவர்கள் கடுமையான கண்டனங்கள் தெரிவித்து முன் வச்சிருந்தாங்க. அதன் பின்னர் எதிரி எதிரிதான் அப்படிங்கிறத சீமான் விஜய் தொடர்ந்து தாக்கி பேசிட்டு வராங்க. இது தொடர்பான வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் பரவிட்டு வருது. இந்த பொதுக்கூட்டத்தில் சீமானின் பேச்சு இருவருக்கும் இடையான அரசியல் மோதல் மேலும் வலுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் என்பதை உறுதிப்படுத்தலாம். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே
கொண்ட கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை.
என்ற புனித கனவை, உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா? இதான்டா சண்டை. கொலை வெறியில் இருக்கேன் நான். தம்பி, எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான், சாதனை தான். இதைத்தான் அறிவா.